எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஓய்வூதியர்கள் தொடர்பான தேசிய அமைப்பினுடைய ஒரு முக்கியமான அறிவித்தலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் சார்பான ஒரு முக்கிய ஒரு யூடியூப் சேனலாக எங்களுடைய யூடியூப் சேனல் விளங்குகின்றது. பல்வேறு வீடியோ தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். ஓய்வூதியர்கள் தொடர்பாக எங்கு தகவல் கிடைக்கப்பெற்றாலும் அல்லது ஓய்வூதியர்களுடைய நலனுக்காக யார் செயற்பட்டாலும் அவர்களுடைய தகவல்களை எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் ஓய்வூதியர்கள் தொடர்பான தேசிய அமைப்பினுடைய இந்த அறிவித்தலை நாங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய வரவு செலவு திட்டம் தொடர்பான யோசனைகள் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரவு செலவு திட்டம் வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்த விடயத்தில் ஓய்வூதியர்கள் சார்பாக எவ்வாறான நலன்கள், எவ்வாறான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறலாம் என்பது சம்பந்தமாக அரச பிரதிநிதிகளுக்கும் ஓய்வூதியர்களுடைய தேசிய அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நடந்த ஒரு கலந்துரையாடலில் அரச துறையினரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில விடயங்கள் சம்பந்தமான ஒரு அறிவித்தலை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இதனை அவர்களுடைய சமூக வலைதளங்களில், அதாவது ஓய்வூதியர் நலன்களை பாதுகாக்கின்ற தேசிய அமைப்பினுடைய சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதன் சிங்களத்தில் இந்த விடயம் வந்து அறிவித்தலாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய தமிழ் சாராம்சத்தை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். දෙදාස් විසිපහ සැප්තැම්බර් දහය වන දින මුදල් අමාත්‍යංශයේදී නියෝජ්‍ය මුදල් අමාත්‍ය අනිල් ජයන්ත, කම්කරු නියෝජ්‍ය අමාත්‍ය මහින්ද ජයසිංහ, පාර්ලිමේන්තු මන්ත්‍රී චන්දන සූර්යාරච්චි, අයවැය අධ්‍යක්ෂ ජනරාල් ඇතුළු මුදල් අමාත්‍යංශයේ නිලධාරීන් හා විශ්‍රාම සංවිධාන නියෝජිතයන් එක්ව වර්තමානයේ පැන නැගී ඇති ගැටලු සම්බන්ධයෙන් දීර්ඝ වශයෙන් සාකච්ඡාවක් කරන ලදී. அதாவது பிரதி நிதியமைச்சர் அதனிடம் மஹிந்த ஜெயசிங்க பிரதி அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூர்யாராட்சி மற்றும் வரவு பாதீட்டு பணிப்பாளர் நாயகம் மற்றும் முதல் நிதி அமைச்சினுடைய பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன்போது இணக்கம் காணப்பட்ட சில விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று கட்டங்களாக ஓய்வூதிய நலன்களை பெற்றுக் கொடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலையிலிருந்து அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டாலும் அதில் ஒரு முறையான ஒரு விடயம் இடம்பெறவில்லை, சரியான முறையில் அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை, நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது சுட்டிக்காட்டப்பட்டது. இதன் போதுதான் இந்த அக்டோபர் மாதத்துக்குள் அந்த கொடுப்பனவுகள் அனைத்தும் செலுத்தப்படும் என உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று கட்டங்களாக வழங்க தீர்மானித்திருக்கின்ற அந்த கொடுப்பனவினுடைய ஒரு கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கியிருக்கிறார்கள். மீதம் இருக்கின்ற ரெண்டு கட்டங்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கி ஒரே தடவையில் வழங்குவதற்கான ஒரு யோசனையும் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அதிபர்கள் வந்து அவர்கள் ஒரு வழக்கு தாக்குதல் ஒன்றை வழக்கு தாக்குதல் செய்திருக்கிறார்கள். அதனுடைய தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டுல வெளி வெளிவர இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் போது அரசாங்கமும் அந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கிற ஆசிரியர் அதி அதிபர்கள் சங்கங்களும் ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் அதற்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கும் அவர்கள் இணங்கியதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் பெற்றுக் கொடுத்திருக்கின்ற இந்த நலன்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் ஓய்வு பெற்றிருக்கிற சகல, அதாவது ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வரையான சகல ஓய்வூதியர்களுக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு இணக்கத்தை, அதாவது கட்டாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு இணக்கத்தை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். அதாவது இதன் போது ஒரு பாதிப்பு இடம்பெற்றிருப்பதை அரச பிரதிநிதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காலப்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எவ்விதமான நலன்களும் வழங்கவில்லை. இது இதன் போது அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அரசாங்கம் ஏற்றிருப்பதானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களுக்கு வாய்ப்புகள் நலன்கள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கலாம். இவ்வாறாக இந்த அறிவித்தலானது විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරැකීමේ ජාතික සංවිධාන, அதாவது ஓய்வூதியர்களுடைய நலன்களை பாதுகாக்கின்ற தேசிய அமைப்பு வந்து இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். இது எந்த அமைப்பு இந்த கோரிக்கையை முன்வைத்தாலும் இந்த கோரிக்கையானது மிகவும் நியாயமானது. இவற்றை அரசாங்கம் வழங்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே நேரம் மேலும் பல ஓய்வூதிய அமைப்புகளும் கூட அரசாங்கத்துடன் தனித்தனியே பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாக கூறப்படுகிறது. எனவே இந்த இதன் போது அரசாங்கம் வந்து ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பார்ப்போம், வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட பின்பு இது எவ்வாறு இந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா அல்லது அரசாங்கம் என்ன மாதிரியான நலன்களை வழங்குகிறது என்பதை நாங்கள் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரம் எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்திருங்கள். கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.